ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இட்லி தோசைக்கு என்னடா சட்னி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்கா? வீட்டில் ஒரு கட்டு கொத்தமல்லி இருந்தால் போதும், சட்டுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணிடலாம். வாங்க அதை எப்படி ரெடி பண்ணிடலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 5-6 பல் பூண்டு சேர்த்துக்குங்க. அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. ஒரு வெங்காயம் 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் இருந்தால் நீங்கள் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா இது போல் தேங்காய் கீரி சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்குங்க. ஒரு தக்காளி இது போல் 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம கொத்தமல்லி நான் வந்து அரைக்கட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கங்க. நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்கு. இப்போவும் நீங்கள் உப்பு பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
போதுமான அளவுக்கு சட்னியில் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டா நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. கடைகளில் செய்கிற அதே டேஸ்ட்டு நமக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வேறு ஒரு புது ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த கொத்தமல்லி சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.